பிலிப்பியர் 1:29 வசனம். நம்ம கிறிஸ்தவர்கள், நீங்க உங்களுடைய அழைப்புக்கு உண்மையா இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு பாடுகள் உண்டு. வாசிங்கள்.
ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கு உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது.
நீங்க கிறிஸ்தவங்களா உண்மையா இருக்க விரும்புறீங்களா? வேத வசனத்தின்படி வாழ விரும்புறீங்களா? விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரம் அல்ல. இப்ப எல்லாரும் இப்படி பின்மாறி போக காரணம் என்ன தெரியுமா? குறை சொல்லிட்டு போற காரணம் என்ன தெரியுமா? விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரம் அல்ல, பாடுபடுவதற்கு. வாழ்க்கையில கஷ்டம் வரும்போதும் தேவனை தூசிக்கிறாங்க. வாழ்க்கையில நெருக்கம் வரும்போது தேவனை தூசிக்கிறாங்க. வாழ்க்கையில நோய் வியாதி வரும்போது தேவனை தூசிக்கிறாங்க. அறிவில்லாதவங்க. ஒரு பென்சில் கதை. ஒரு பென்சிலை ஒரு மனுஷன், ஒரு தயாரிப்பாளர் உருவாக்கலாம். உருவாக்கிட்டு அவர் அந்த பென்சிலை பார்த்து சொன்னாரு, நான் 4 காரியம் சொல்லுவேன். அந்த 4 காரியத்தை நீ வந்து நான் சொல்றபடி நீ செய்தியன்னா நீ உலகத்திலே சிறந்த பென்சிலா மாறுவா. சொன்னது செய்வியான்னு. அப்போ அந்த பென்சிலன்னு சொல்லிச்சு, நீங்க சொல்றபடியே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி வாங்குச்சு. முதல் காரியம். அந்த பென்சிலை உருவாக்குனவர் சொன்னாரு, இந்த பென்சிலை யாரு விலை கொடுத்து வாங்குறாங்களோ இல்ல யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு உள்ள நீ என்ன செய்யணும், அடங்கி இருக்கணும். அப்ப அது சொல்லிச்சு, சரி நான் அடங்கி இருப்பேன். அடுத்தது அந்த தயாரிப்பாளர் சொன்னாரு, காலம் காலம் ஒன்னு என்ன செய்வாங்க தெரியுமா, வெட்டுவாங்க, செதுக்குவாங்க, அதை கொஞ்சம் ஷார்ப் பண்ணுவாங்க, உனக்கு வலிக்கும், ஆனா நீ என்ன செய்யணும், அதுக்கு ஒப்பு கொடுக்கணும். அப்பதான் நீ கூர்மையா இருப்பான். அப்பவும் அந்த பென்சில் சொல்லிச்சு, சரி நான் அப்படி பண்ணுவேன். அடுத்தது இந்த பென்சில் வச்சு எழுதும் போது சில நேரங்களில் பிழைகள் வரும். அப்ப நீ சோர்ந்து போயிடக்கூடாது, அந்த பிழைகளையும் சரி பண்ணலாம்னு சொல்லி தொடர்ந்து நீ என்ன செய்யணும், எழுதணும். சரின்னு சொல்லுச்சு. அடுத்தது அந்த தயாரிப்புல அந்த பென்சிலை பார்த்து சொன்னாரு, சூழ்நிலைகள் மோசமா இருக்கும், சில நேரங்கள்ல சில போராட்டங்களும் வரும், எழுதவே முடியாத சூழ்நிலை வரும், இருந்தாலும் நீ பென்சிலா இருக்கிறதுனால தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறதுக்கு அனுமதிக்கணும், அதுதான் ஒரு பென்சிலா நீ இருக்கிறதுக்கான அடையாளம்னு சொன்னார். இது அதுக்கும் சரின்னு சொல்லிச்சு. இந்த பென்சில் கதையை அப்படியே உங்க வாழ்க்கையில மாத்தி போடுங்க. சூழ்நிலைகள் பல காரியங்கள்னால நமக்கு என்ன வேதனைப்படக்கூடியதான காரியங்கள் வந்து அமையும். நம்மள தேவன் துன்பத்துக்குள்ளாகி அது சில நேரம் வெட்ட வேண்டியது இருக்கும், உடைக்க வேண்டியது இருக்கும் நம்மள. ஆனா அதுக்கு ஒப்பு கொடுக்கணும். ஏன் ஒப்பு கொடுக்கணும் தெரியுமா? அந்த ஒப்பு கொடுக்கும் போது நாம் இன்னும் உள்ளார்ந்த மனுஷன்ல வல்லமையாய் பலப்படும். அடுத்தது நம்முடைய வாழ்க்கையில நம்மளை அறிந்தோ அறியாமல சில வேளைகள்ல பிழைகள் வரும். பென்சில் வச்சு எழுதும்போது பிழை வருமா? அதே போல நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் பிழைகள் வரும். அநேகர் சோர்ந்து போறாங்க, மன முறிவடைஞ்சு போறாங்க, என்னடா கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு சொல்லி பின்மாறி போறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நான் மனுஷன் ஒருவேளை கீழே விழுந்துடலாம். அதான் கீழே விழுந்தவன் எழுந்திருக்கிறலையோ என்று இருக்கு. நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று இருக்கு. ஒருவேளை தவறி நீங்க விழுந்துட்டீங்க உங்க வாழ்க்கையில, ஆனா சோர்ந்து போகக்கூடாது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில பிழைகள் வந்திருக்கலாம், நீங்க உடனே மனமுடிவு அடைஞ்சு ஜெபஜீவியத்தை விட்டு பின்மாறி போயிடக்கூடாது. என்ன செய்யணும்? அந்த பிழையில கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை கற்றுக்கொண்டு நீங்க தேவனுக்குள்ள இன்னும் அடங்கி இருக்கணும். அடுத்து என்ன, சூழ்நிலையெல்லாம் மோசமா இருந்தாலும் தொடர்ந்து எழுதணும்னு. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில என்ன இருக்குன்னு தெரியுமா? துன்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும். எப்படி அந்த பென்சிலை தொடர்ந்து எழுத சொன்னாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டமும் நெருக்கமும் துன்பமும் வேதனையும் போராட்டமும் இருந்தாலும் கூட நீங்கள் தொடர்ந்து அந்த தேவனை ஆராதிக்க வேண்டும். எத்தனை பேர் ஆராதனை விட்டுட்டீங்க, எத்தனை பேர் ஜெபத்தை விட்டுட்டீங்க, எத்தனை பேர் வேதத்தை படிக்க விட்டுட்டீங்க. காரணம் என்ன தெரியுமா? வீட்டுல கொஞ்சம் கஷ்டம் வந்த உடனே தொலைஞ்சு போகுது, உங்க ஜீவியம் அப்படியே ஒண்ணும் இல்லாம போகுது. தேவனுக்குள்ள அடங்கிருங்க. சில நேரம் உடைப்பார், வெட்டுவார், இந்த பென்சில் கூர்மையா ஆகிறதுக்காண்டி வாழ்க்கையில உங்களை உடைப்பார். அதுக்கெல்லாம் ஒப்பு கொடுங்க. சில நேரம் சில பிள்ளைகள் வந்துடும், நீங்க வானத்திலிருந்து பொத்து வரல. சில நேரம் அது மூலம் கற்றுக்கொண்டு அதை மறுபடி செய்யாம இருக்கணும். அடுத்த காரியம், என்னதான் சூழ்நிலை ஆனாலும் பென்சில் எழுதிட்டே இருக்கிறது போல என் தேவனை ஆராதிக்கிறத நான் விடவே மாட்டேன். எனக்கு தாவீது ராஜா நல்லா பிடிக்கும். ஏன் தெரியுமா? வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டம் தான் அந்த மனுஷன். ஆனா எவ்வளவு சங்கீதம் எழுதியிருக்காரு, எவ்வளவு துதிப்பாடல் இருக்காரு. எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அந்த மனுஷனுடைய வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டம், ஆனா துதிக்கிறத விடவே இல்லை. நான் எக்காலத்திலும் அவரை ஸ்தோத்திரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என் நாவுல இருக்கும். ஆச்சரியமா இருக்கும். நம்ம எல்லாம் எங்கேயோ இருக்கிறோம், ஆவிக்குரியவங்கன்னு சொல்றோம், ஆனா ஆவியில நடத்தப்படல. பழைய ஏற்பாட்டு காலத்துல வாழ்ந்த ஒரு மனுஷன் எக்காலத்திலும் அவரை துதிக்கூடிய துதி என் வாயில இருக்கும். அப்ப நம்ம எப்பவும் தேவனை ஆராதிக்கூடியவங்களா இருக்கும்.